Everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் வினோதமான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம் மிகவும் ஓங்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம். சொன்னாலும் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வயதானவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அடட்டா அடிக்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அடிக்ட் ஆயிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதை சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயதுல இருந்து பெரிய வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா போதை விஷயத்தை வந்து உபயோகிக்கிறாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உற்பத்தி செய்யக்கூடிய நிலையங்களை வந்து முதல்ல தடுக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது உள்ள வரக்கூடிய விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிடைக்குதுன்னு தெரியல. சின்ன சின்ன ஒரு பொட்டி கடையில இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு இடங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா தலைவிரிச்சு ஆடுதான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய சின்ன சின்ன குழந்தைகளா இருக்கட்டும்.